அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல Astro Numerology ஜோதிடத்தில் எண்கணிதம் அப்படிங்கிற தலைப்புல சில டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா ஒரு பெயர் வைக்கும் பொழுதும் சரி, ஒரு தொழில் நிறுவனமா இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு வீட்டுக்கு பெயர் வைக்கிறீங்க, அல்லது உங்களுடைய குழந்தைங்களுக்கு பெயர் வைக்கிறீங்க, இந்த பெயர்கள் வைக்கும் பொழுது அந்த பெயருக்கான ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். ஸோ அந்த வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சில பெயர்கள் வந்து திரும்ப ரிப்பீட் ஆகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கும். அது வந்து உலக அளவில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு பெயராக இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து அம்பானின்னு பேர் வைப்பாங்க. அம்பானிங்கிற நேம் வந்து உலக அளவில் ஃபேமஸான பேர். சச்சின்னு பேர் வைப்பாங்க, அவங்க வந்து ஒரு செலிபிரிட்டியா இருக்கக்கூடிய பெயர். அப்ப ஒரு செலிபிரிட்டி எந்த துறையில ஜெயிச்சிருக்காங்களோ அந்த துறைக்கான பெயருக்கான வைப்ரேஷன் அந்த கிரகமா செயல்படும். ஃபார் எக்ஸாம்பிள், சச்சின் அப்படிங்கிற நேம் வந்து விளையாட்டு துறையில புகழ்பெற்ற ஒரு பெயரா இருக்கு. அப்ப செவ்வாயோடைய ஆதிக்கம் அந்த பெயர்ல இருக்கிறனாலதான் அந்த விளையாட்டு துறையில ஜெயிக்க முடிஞ்சது. ஸோ அம்பானிங்கிற பேர் வந்து உலக அளவுல பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு பேரா இருக்கு. அப்ப குருவோட ஆதிக்கம் அதுல செயல்படும். இப்படி ஒரு ஒவ்வொரு துறையிலையும் ஃபேமஸ் செலிபிரிட்டியா இருக்கக்கூடிய பேரை நம்ம சூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஸோ அதுக்கு அந்த கிரகமும் ஜாதகம் நல்லா இருக்கான்னு பார்த்து வைக்கணும். அப்ப Celebrities நேம் வைக்கிறது கூட ஒரு டெக்னிக்கா நம்ம பயன்படுத்தலாம். இதை பத்தி நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சண்டே அன்னைக்கு நடக்க போகுது. காலையில பத்துல இருந்து ஆறு மணி வரைக்கும் நடக்கும். இது ஒன் டே ஜூம் கிளாஸ். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.